ஒரே ஒரு காய், நம்ம பாரம்பரிய காய், அதை சாப்பிட்டா அஞ்சு ஆப்பிள் சாப்பிட்டதுக்கான சத்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மூணு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டதுக்கான சத்து கிடைக்கும். அது என்ன காய் தெரியுமா? நெல்லிக்காய். காட்டு நெல்லிமாங்க இல்லையா, பெரு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. சின்னதாக இருக்கும்ல, அது கிடையாது, பெரு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பெரும்பாலான நோய்கள்லேருந்து வந்துடலாம். காரணம், அந்த ஒரு நெல்லிக்காய் இம்யூனிட்டியை அதிகப்படுத்திடும். இன்னும் குறிப்பாக ஆண் மலட்டுத்தன்மை, பெண் மலட்டுத்தன்மையெல்லாம் வந்ததுக்கு முதல் காரணமே நெல்லிக்காயெல்லாம் நம்ம விட்டதுனால தான். இப்போ சில பேர் சாப்பிட்றாங்க. எப்படி சாப்பிட்றாங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாயாக சாப்பிட்றாங்க. அப்போல்லாம் சாப்பிடக்கூடாது. அது வந்து அளவுக்கு அதிகமான ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படுறது. ஆனால் நீங்கள் நம்ம மார்க்கெட்டுங்களெல்லாம் கிடைக்கும், பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் கிடைக்கும். இல்லை அது வந்து உரம் வச்சுருக்காங்களா உரம் வச்சலையான்னு தெரியாது, நம்ம கொஞ்சம் பார்த்தா எடுக்கணும். ஒருவேளை உங்கள் வீடுகளில் உங்கள் பகுதிகளில் அது மாதிரி இயற்கையாக வளைஞ்சா வாங்கி வச்சுங்க. வாங்கி தினமும் ஒரு நெல்லிக்காய் எல்லாருமே சாப்பிட்லாம், சிறியவர்கள்லேருந்து பெரியவர் வரைக்கும். அதை கட் பண்ணி அந்த விதையை எடுத்துட்டு நல்லா மென்று அப்படியே சாப்பிடணும். ஆனால் ஒரு நெல்லிக்காய் முழுசாக சாப்பிட்ணும். சாப்பிட்டா ஒரு பத்து பதினஞ்சு நிமிடங்களுக்கு தண்ணி குடிக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து வயிறை வந்து எம்டி பண்ணி வச்சுருக்கணும். ஏன்னா அது உள்ளே போய் நல்லா ஒர்க் அவுட் ஆகிறதுக்காக, நல்லா வேலை செய்ய வைக்கிறதுக்காக, சரிங்களா? ஆனால் இப்படி நம்ம நிறைய பதிவுகளை நான் போட்டிருந்தாலும் கூட நிறைய பேர் நெல்லிக்காய் எங்களுக்கு நல்லா தரமான நெல்லிக்காய் கிடைக்கலைங்க, நெல்லிக்காய் கிடைக்குது, காட்டு நெல்லிக்காய் கிடைக்கலாங்கிறாங்க. இப்போ மக்கள் மருத்துவம் எடுத்த ஒரு பெரும் முயற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய், உரமில்லாத காட்டு நெல்லிக்காய் வாங்கி நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு பதமாக வந்து காய்ச்சி அதில் போட்டு நம்ம பதப்படுத்தி வச்சுருக்கோம் இயற்கையான முறையில். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கால் கிலோ கால் கிலோ பாக்கெட்டாக கொடுக்குறோம். காட்டு நெல்லிக்காயை நம்ம எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி ஒரு நெல்லிக்காயை நாலா இல்லை ஆறா அந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி விதையை எடுத்துட்டு நம்ம வந்து நாட்டு சர்க்கரையை வந்து ஒரு பதத்தில் காய்ச்சறது. அதில் இந்த நெல்லிக்காய்களை வந்து நம்ம உள்ளே போட்டு அதை காய வச்சு நேச்சுரலாக நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து இயற்கையான முறையில் பதப்படுத்துகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் கிலோ பாக்கெட்டாகவே நம்ம போட்டு வச்சுருக்கிறோம்.